AN squad இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Gingee கோட்டை தான் வந்துருக்கிறோம். இந்த Gingee கோட்டை எங்கே இருக்குதுன்னா AN squad செஞ்சின்னு இருக்கக்கூடிய ஒரு ஊரில் தான் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் AN squad. இங்கே பாருங்கள் AN squad, வந்துட்டோங்க AN squad. வழி இங்கே பாருங்கள், இதுதாங்க வழி. இதில் இறங்குனா உள்ளே போய் பார்க்கலாம். வழி சூப்பராக இருக்குது இல்லைங்க AN squad. மலையில் போகிறோம் இல்லைங்க, அந்த ஸ்டெப்ஸு கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்கள், மண்டபம் ஒன்றா அப்படின்னு எத்தனை ஸ்ட்ரக்சருங்க. வாங்க ஸ்குவாடு போகலாம். என்னங்க திரும்ப கீழே இறங்குங்க ஏன் ஸ்குவாடு? இதை பார்த்தா கோட்டைக்கு மேலே ஏறுற மாதிரி தெரியல, திரும்ப ஏதோ கோட்டைக்கு அந்த சைடு இறங்குற மாதிரி தாங்க தெரியுது. லெவல் 5 சொன்ன இல்லைங்க, லெவல் 5 வரைக்கும் வந்தோமா, அதுக்கப்புறம் பார்த்தா கீழே இறங்குது. என்னன்னு தெரியலையே. போர்டு கேதுங்க, போர்டு கேதுங்க. பாருங்க ஸ்குவாடு, கரெக்டு தாங்க போயின்னுக்கிறோம். மலை மேலே ஏறுறதுன்னு இல்லை போல், இல்லை அப்படி இதா வழி. ஆமாங்க ஏன் ஸ்குவாடு, அங்கே தெரியுது உங்களுக்கு படிக்கட்டு. பாருங்க இது பாருங்க படிக்கட்டு. அப்படி போய் அப்படி சுற்றிட்டு இப்படி வரணும் போல். திரும்ப இப்படி போகணுமா? இப்போ ஏதோ கிணறோ ஏதோ நினைக்கிறேன். ஏன் ஸ்குவாடு. ஆமாங்க என் ஸ்குவாடு, போய் சுற்றிட்டு திரும்பவும் ஏறணும். இது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னீங்க என் ஸ்குவாடு. லெவல் 10 வரைக்கும் இருக்கும்னு நினச்சி, லெவல் 10 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சும்மா பேச்சு சொன்னேன். நீங்கள் பாருங்கள், லெவல் 6 போகலாம். பாருங்க என் ஸ்குவாடு, இங்கேருந்து நல்லா தெரியுதுங்க இந்த வியூ. கரெக்டாக என் ஸ்குவாடு, நீங்கள் Gingee கோட்டைக்கு அப்படி வந்தீங்கன்னா 9 மணி டைம் அப்படி வந்துடுங்க.
ஏன்னா 11 மணி 12 மணி அப்படி பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க என் ஸ்குவாடு, மேலே ஏற முடியாது. அப்படி வந்தீங்கன்னா கூட தண்ணி 1க்கு 2 வாட்டர் can fill up பண்ணி எடுத்து வந்துடுங்க. தண்ணி டேப் வந்து கீழே இருக்குதுங்க. நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ விரதத்தில் நோன்பு வைக்கிறோமா, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. திரும்பவும் 6:30 மணிக்கு மேலே தான். இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்துங்கிறாரு, அவர் எடுத்து வந்த ஒரு வாட்டர் can முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வாட்டர் can தேடிங்கிறீங்க. வாங்க அப்படியே போகலாம் வாங்க என் கூட. வழி போகுதுங்க மேலே. இங்கே ஏதோ குகை மாதிரி தெரியுது. என் கூட இவ்வளோ மேலேயும் குகையில் தண்ணிங்க. நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா எங்கே உட்காந்துங்கிறான். சரி வாங்க மேலே போகலாம், அப்படியே மேலே போகலாங்க. என்னன்னு கூட நம்ம இவ்வளோ நேரம் மேலே ஏறி வந்தோம் இல்லைங்க. நீங்கள் பாருங்கள் மேலே ஏறி வந்ததுக்கு இதுதாங்க என் ஸ்குவாடு மெயினு. ஏன்னா இந்த படிக்கட்டை மேலே ஏறி போனீங்கன்னா மேலே ஒரு பாலம் இருக்குதுங்க என் ஸ்குவாடு. அந்த பாலம் தான் இந்த கோட்டைக்கே மெயின்னு அது இதேவான். ஏன்னா அந்த பாலத்தை போய் நான் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே சொல்கிறேன் வாங்க. என்னடா முடியெல்லாம் ஈரமாகின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம தண்ணி காட்டணும் இல்லைங்க. அங்கே ஒரு லைட்டாக மூஞ்சி கழுவி வந்துட்டோம். சரி வாங்க அந்த பாலத்தாண்ட போகலாம். இந்த படிக்கட்டை நம்ம சொன்னீங்க கூட, இந்த படிக்கட்டை மேலே ஏறி வந்தோம்னா பாருங்கள் அந்த பாலம். இந்த கோட்டைக்கே மெயின். எத்தனாயிரம் எதிரிகள் வந்தால் கூட இந்த கோட்டையில் இந்த இது பாருங்க கோட்டை பாலம், இந்த பாலத்தை தாண்டி தான் வரணுமா. இந்த பாலம் வந்து எதிரிகள் யாராவது வந்தாங்கன்னா அப்படியே மேலே தூக்கிடுவாங்க என் ஸ்குவாடு. அப்படியே அமுத்துனோன்னா லைட்டாக உள்ளே போகுது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து வாங்க என் ஸ்குவாடு. ஆனால் பழைய பாலமு எதுவுமே நம்ம கையில் இல்லை, சொல்ல முடியாது, பார்த்து வாங்க. இந்த பாலம் தாங்க என் ஸ்குவாடு.
இதுதானா எதிரி யாராவது வந்தாங்கன்னா இங்கேருந்து அந்த அப்படியே அந்த பாலத்தை அப்படியே மேலே தூக்கிடுவாங்க கூட. எவ்வளோ எதிரிகள் எத்தனை ஆயிரம் வந்தால் கூட இதை தாண்டி தான் வரணுமா. இந்த கோட்டைக்கு மெயின் இதே இதானா என் ஸ்குவாடு. என் ஸ்குவாடு மறந்துட்டேன். லெவல் 7 வாங்க. எத்தனை லெவல் தான் இருக்குதுன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். இங்கேருந்து இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று போகுது, இந்த பக்கம் ஒன்று போகுது. நம்ம வந்து இங்கே உட்காந்துக்கலாம். ஏன் ஸ்குவாடு இங்கேருந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கிளம்பிட்டோம். இங்கேயும் மேலேயும் ஒரு தானியங்கி கூடம் இருக்குது போல். இங்கே ஏதோ படிக்கட்டு இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அது ரெண்டுமே ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். மேலே படிக்கட்டு போகுதுங்க என் ஸ்குவாடு. எல்லாம் தலைவர் ராஜா தலைவர் ஸ்ட்ரைட்டாகவே கட்டி வச்சுங்கிறாருங்க என் ஸ்குவாடு. சரியான அப்படியே செங்குத்தாக கட்டி வச்சுங்கிறாரு. வாங்க அப்படியே போகலாம். ஐயோ என் ஸ்குவாடு பாருங்களேன், ரொம்ப எட்ஜிலலாம் போகக்கூடாதுன்னு ஸ்குவாடு. ஏன்னா பழங்காலத்து இதெல்லாம் எப்படி இருக்கும் என்னன்னு சொல்ல முடியாது. கீழேயே வரும்போது கல்லில் இப்படி சைடாக உட்காந்து வச்சுருந்தேன்னா கல் அப்படியே இப்படி ஆடுதுங்க ஸ்குவாடு. ஏன் ஸ்குவாடு அங்கே ஒரு இதுக்குதுன்னு சொன்னலைங்க, ஒரு உள்ள ரூம் மாதிரி தெரியுதுன்னு பாருங்க. இதுவும் தானியம் கூடம், தானியம் கூடம் தான். ஏன் ஸ்குவாடு நீங்களே நினச்சி பாருங்க, நாம் அவ்வளோ தூரத்துல இருந்து மேலே ஏறி வந்து இதுக்கே இவ்வளோ ஆகுதே. இவங்க கீழே எப்படி சொல்றது, கீழே தானிய கூடமே, ஐயோ வளருது, கீழே தானிய கூடமெல்லாம் வச்சு அது பத்தாதுன்னு நம்ம தலைவர்கள்லாம் மேலேயும் வந்து கட்டிங்கிறாங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. வாங்க பாருங்க சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, எப்படி பார்த்தாலும் 3 பக்கமும் அப்படியே மலையே தெரியும்னு. நீங்கள் பார்த்தா எப்படி பார்த்தாலும் மலையே தாங்க ஸ்கொயர். அந்த பக்கம் ஒரு மலை, எப்படி பார்த்தாலும் அதே தெரியுங்க. இறங்கலாம். அதான் இப்போ நம்ம கீழே இருந்துச்சுல அது போக தேவையில்லை, நம்ம பார்த்துட்டோமே, மேலேருந்தே பார்த்தாச்சு. கீழே இறங்கிட்டு அப்படியே போகலாங்க ஸ்கொயர். திருப்பும் மண் வழி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, போகலாங்க.
ஏன் ஸ்குவாடு லெவல் 8ங்க என் ஸ்குவாடு. நிஜமானே லெவல் 10 இது போல். நானே ஏதோ ஒரு இது அடிச்சு விட்டேன், அது பார்த்தா உண்மைக்கு இது போலங்க. போகலாம் வாங்க. லெவல் 8, லெவல் 8 கொஞ்சம் பெருசாக பிரம்மாண்டமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. போகலாம். எத்தனைங்க படிக்கட்டு முடியலைங்க. இங்கே பாருங்க ஸ்குவாடு, மேலே ஏறி வரணும். வந்து முடியலடான்னு நினைக்கும் போது இந்த வயல்வெளிகளை அந்த மலையெல்லாம் பார்த்துட்டு நல்லா சூப்பராக இருக்குதுடான்னு நினச்சிக்கிட்டு திரும்ப மேலே ஏறணுங்க. இதே பொழப்பு தான் ஆயிடுச்சு. இப்போ மேலே போகலாம். போய் மேலே போயிட்டு உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு அப்படியே காட்ட இருங்க. என் ஸ்குவாடு, ஏன் ஸ்குவாடு அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா இந்த பக்கம் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறது. இந்த பக்கம் வந்து அந்த ட்ரெஷரி செல்லும் வழின்னு கொடுத்துங்கிறாங்க. ட்ரெஷரின்னு அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஜெயிச்சுட்டு இதெல்லாம் வந்தாங்கள்ல, அந்த பொருட்களெல்லாம் வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். கருவூலம் அதான் இல்லை அந்த கோயில்கள்லாம் இருக்கும்ல அதான்னு தெரியல. பாருங்க ஸ்குவாடு, இதுதான் கருவூலம். அப்படியே போகலாம் நாம ஸ்குவாடு. அதே வழியாக நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு அந்த தானியம் கிடங்கு என் ஸ்குவாடு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் ஹால்னு எழுதிங்குது. மண்டபத்திற்கு, பார்வையாளர்கள் மண்டபத்திற்கு செல்லும் வழின்னு எழுதிங்குது என் ஸ்குவாடு. இதுதான் அந்த அரங்கம், மேலே இருக்கக்கூடிய அரங்கம் என் ஸ்குவாடு. பாருங்களேன், நல்லா இருக்குது இல்லைங்க. ஹால்ஸ் நல்லா இருக்குதுங்க என் ஸ்குவாடு. ஹாலு இதெல்லாம் ஜன்னல், லைட்டு, ஹாலுங்க என் ஸ்குவாடு. இதுதான் இதோட இந்த ஹால் முடிஞ்சிச்சு என் ஸ்குவாடு. இந்த பக்கம் ஒரு வழி. இப்படி இருந்து நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோயிலுங்க. மேலே வந்து படிக்கட்டுக்குதுன்னு நினைக்கிறேன். சேம் நம்ம இந்த தானியங்கி கிடங்கு மேலே பார்த்தோங்களா என் ஸ்குவாடு, அதே மாதிரி படிக்கட்டு தான். இந்த பக்கம் ஒரு கருவூலம். அதுக்கப்புறமா இப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் கோயிலுங்க. இங்கே என்ன இல்லைங்குது, ரங்கநாதர் கோவில். ரங்கநாதர் கோயில் அங்கே என் ஸ்குவாடு. பாருங்க, மேலே எண்டில் இதாங்க. இந்த பக்கம் அது ஒரு பில்டிங் இது என்னன்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க. அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி பார்த்தோம் இல்லைங்க நம்ம மண்டபம், அந்த மண்டபமே அந்த யானை குளம் அந்த மண்டபம் எல்லாம் இருக்குது. இங்கேருந்து அப்படியே தெரியுதுங்க ஸ்குவாடு. இது என்னன்னு தெரியல, இது பார்த்துட்டு போய் போகலாம். இது கோயிலுங்க, அப்படியே போய் பார்க்கலாம் இருங்க கோயில். பாருங்க ஸ்குவாடு, உள்ள வழி போகுதுங்க. இது கருவூலம், அந்த சாமி சிலையெல்லாம் இருப்பாங்களே அதுன்னு நினைக்கிறேன். இது உள்ளே போகலாமா போகலாமா என்னன்னு தெரியல. டோர் ஓப்பன் பண்ணி வச்சுங்க. நான் வந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் அந்த கல் இது இல்லைங்க ஸ்குவாடு, அதில் தான் எல்லாம் அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் கொடுத்துங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே என்னன்னு தெரியல, எல்லாம் இருட்டாக்குது. பாருங்க ஸ்குவாடு, டார்ச் லைட் போட்டேன். இங்கே பாருங்கள், உள்ள அந்த கோவில் இதை விற்கிற இடம், சாமி விற்கிற இடம்னு நினைக்கிறேன். மேலே பாருங்கள், அவ்வளோதாங்க ஸ்குவாடு. இதுக்குள்ளே 3 ரூம், 3 ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்று, நடுவில் ஒன்று, அந்த பக்கம் லாஸ்ட்டில் ஒன்று ஸ்குவாடு. அவ்வளோதான் கோயிலுக்குள்ளே. இங்கேருந்து அப்படியே வெளியே போகலாங்க ஸ்குவாடு. கோட்டைக்கு மேலே இது தாங்க நிற்கிது. நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்குவாடு, இது வந்து மணி கோபுரத்திற்கு செல்லும் வழிங்குது. மணி கோபுரம்னா புரியல என்னன்னு, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க ஸ்குவாடு. இந்த பக்கம் எல்லாம் ரூமு என்னன்னு தெரியலங்க. உள்ளே ஏதோ போகுது வழி, உள்ள வழி மாதிரி போகுதுங்க ஸ்குவாடு. பாருங்களேன், சேம் தாங்க, ஒன்றும் இல்லை. அந்த பாக்ஸு ஷேப்பில் வந்து அந்த வழி இது. நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பாருங்க, நம்ம அந்த பக்கம் போனோம்னா போய் அப்படி போய் இப்படி வந்துட்டோம். மேஜிக் மாதிரி இருக்குல்ல, மேஜிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மேலே ரூம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். இந்த பாக்ஸ் ஷேப்பில் சுற்றி வந்தோம்ல, சைடில் ஒரே ஒரு வழித்தடம் மாதிரி தான் இருக்குது. நடுவில் அவ்வளோ கேப் என்னடாச்சுன்னு பார்த்தா சைடில் இருக்குது. இது வந்து மேலே இது என்னன்னு தெரியலைங்க. லைட் ஹவுஸாக என்னன்னு தெரியலைங்க. லைட் ஹவுஸ் தான் நினைக்கிறேன். என்னங்க அந்த பாதுகாவலர்கள் கோட்டையை பாதுகாக்கிறதுக்கு நிற்கிறதுக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் லைட் ஹவுஸ்னு மேலே ஏறி போனேன். லைட் ஹவுஸ்னு ஒன்றும் இல்லை. அது வரைக்கும் தான் என் ஸ்குவாட் வலிக்குது. சேம் அதே மாதிரி தாங்க. சேம் இங்கேயும் அதே வழி தான். இங்கேருந்து ஏன் ஸ்குவாடு நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது இந்த இடம் தெரிஞ்சிச்சிங்க. இங்கே வந்து என்னடான்னு பார்த்தா இங்கே வந்து இந்த பீரங்கி எல்லாம் இருக்குங்க. மண்டபத்தில் காணப்படும் பீரங்கி இப்படி போட்டு அந்த நம்பர் எழுதி வச்சுங்கிறாங்க. இங்கேருந்து அந்த கோட்டைக்கு யாராவது வந்தால் எதிரிங்க ஏதாவது பாதுகாக்கிறதுக்கு இங்கே ஒரு பீரங்கிங்க என் ஸ்குவாடு. அவ்வளோதான், இதோட இந்த வழி முடிஞ்சுங்க ஸ்குவாடு. இங்கேருந்து நம்ம திரும்பவும் எப்படி வந்தோமோ அதே வழியாக தாங்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, கீழே போகலாங்க.